ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புடலங்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்த பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு 2 வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்குங்க. இப்போது நம்ம புடலங்காய் ஆட் பண்ணிக்கலாம். புடலங்காய் ஆட் பண்ணிவிட்டு கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு புடலங்காய் நல்லா குக் ஆகணும். இப்போது பூண்டு ஒரு 4 பல் இடித்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே இப்போது நம்ம வேர்க்கடலை அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். இப்போது கொத்தமல்லி இலைகளை நல்லா தூவி விட்டு ஒரு கலர் கலர்னிங்கன்னா புடலங்காய் பொரியல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல்.